அதே போல விமான நிலையத்தினுடைய வசதியோடு ஒரு சர்வதேச தரத்திலே நம்முடைய நாட்டினுடைய ரயில்வே நிலையங்கள் அமைக்கப்படுவதை பற்றி பெருமையாக குறிப்பிட்டு நாம் வளர்ச்சி அடைந்த இந்தியா என்கின்ற இலக்கை நோக்கி பயணிப்பதற்கு இம்மாதிரியான திட்டங்கள் பெரிதும் இந்தியாவிற்கு உதவி செய்யும் என்பதையும் குறிப்பிட்டிருக்கிறார் கோவை வடக்கு ரயில் நிலையத்தை பொறுத்தவரை மிக நீண்ட காலமாக இந்த பகுதி மக்களுடைய கோரிக்கையாக இருந்தது இப்போது அந்த கனவு நிறைவேற துவங்கி இருக்கிறது கோவை வடக்கு ரயில் நிலையத்தின் இருபுறமும் போக்குவரத்து வழிகள் இதற்கு முன்பாக ஒரே ஒரு வழி இருந்தது சென்னையில் மேட்டுப்பாளையம் ரோட்டோடு இணைக்கக்கூடிய வகையிலே கோவை வடக்கு ரயில் நிலைய நிலையம் மேம்படுத்தப்படுகிறது இவை இல்லாமல் பயணிகள் அங்கு உட்காருவதற்கான இடவசதி லிப்ட் வசதி திறனாளிகள் பயன்படுத்தக்கூடிய வசதிகள் இங்கு வசதிகள்ப்படுகின்ற அத்தனை ரயில் நிலையங்களிலும் மாற்று மாற்றுத்திறனாளிகள்

ര വേഗമായി നടന്നിട്ടിരിക്കും രണ്ട വേഗമായി നടന്നിട്ട്

இந்த கட்சி நாட்டினுடைய வளர்ச்சிக்காக பாடுபடுகிறது என்கின்ற உன்னதமான உணர்வோடு வருகிறார்கள் எங்கள் கட்சியிலே பல்வேறு நபர்கள் இணைவதை பார்த்து அதை பொறுக்க முடியாமல் சொல்கின்றவர்கள் தான் இந்த மாதிரி பணம் வேறோ இல்ல வேற ஏதாவது சொல்லிட்டு இருக்காங்க பாஜக மக்களுக்கான கட்சி மக்களுக்கான கட்சி நாட்டு ஊக்குவிக்கிறதுக்கான கட்சி ஆனா மக்கள் பிரதிநிதிகளை வந்து இந்த தேர்தல் நேரத்தில் கட்சி மாதிரி இருக்கிறது இந்த மக்கள்

நாளைக்கு இங்க பெற்றுக்கு அவங்க வந்து இது வந்துட்டாங்க இப்ப அவங்க வந்து அடுத்த கட்டமா அவங்களுடைய உழைப்பு திறமை இதற்கெல்லாம் தகுந்த அங்கீகாரம் வந்து இந்த பெற்று அது புளோர் லீடரா இல்ல அடுத்ததா இல்ல வந்து இதை விட அதிகமா பெரிய பதவிகள் நிகழ்ச்சியில் இருக்குது அதை கூட நாங்க கொடுக்கலாம் அந்த மாதிரி இருக்க மாட்டேங்கிறீங்க அதாவது மக்கள் பிரதிநிதிகளாக இருப்பவர்கள் புதிய ஒரு பொறுப்புகள் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்காம மக்கள் பிரதிநிதியாக தங்களுடைய கடமைகளை அந்த இடத்தை சரியாக செய்யவில்லை என்கின்ற ஒரு மன அழுத்தத்தின் காரணமாக பிரச்சனை காரணமாக கூட படுத்தாமல் புது வாய்ப்பு இருக்கதில்லை அவ்வளோ வாய்ப்பு கட்சியுடைய தலைமை முப்பத்தி இரு வருஷமாக காங்கிரஸ் ஒரு

அதே பொங்கலூர்ல விவசாயிகளும் விவசாய மோடி அவர்கள் எங்கள் ஊருக்கு வருகிறார்கள் வரவேற்பு பிஜேபி கூட தேர்தல போட்டிருக்க அதோட இளைஞர் தலைவர் வந்து

பதில் சொல்லி இருக்காங்க எல்லாத்தையும் விளக்கமாக பாராளுமன்றத்துல பல முறை பதில் சொல்லியாச்சு திரும்ப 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 எய்ம்ஸ் எய்ம்ஸ் சரி நான் கேக்குறேன் மொத்த செங்கல வச்சு மூணு வருஷமா சுட்டிட்டு இருக்கிறீங்கல்ல ஆட்சிக்கு வந்து மூணு வருஷம் ஆச்சு ஏங்க நடத்துல நன்றிங்க